ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எனக்கு ஒரு சட்னி வீடியோவும் அதோட ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கிச்சன் டிப்ஸு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்குது. அதாவது இன்றைக்கி என்ன சட்னி செய்ய போகிறேன்னா, அந்த வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, காரத்துக்கு ஒரு ஆறு மிளகாய் சேர்த்துக்க போகிறேன். என்ன டிப்ஸுங்கிறது பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு இந்த சில்வர் வாணல் அடுப்பில் வச்சிங்கனாலே சீக்கிரமாக அது வந்து கருத்து போகும். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுனாலே நம்ம அதில் பொருள் போட்டு வதக்கும் போதோ இல்லை சமையல் செய்யும் போதோ ரொம்பவே கருத்து போகும். விளக்கும் போது இது மாதிரி கரை படிஞ்சிடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு டிப்ஸ் சொல்கிற பாருங்க. வாணலை வந்து நல்லா ஈரம் போக தொடச்சிட்டு சுற்றிலும் நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வச்சு பாருங்கள். அந்த வாணல் வந்து கருத்து போகாமல் கலர் மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ நேரம் எவ்வளோ அனல் வச்சு நீங்கள் பொருள் வதக்குனாலுமே சரி, நடுப்பகுதியும் கருத்து போகாது, சைட்லேயுமே கருத்து போகாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் பொருள் போட்ட பிறகு ரொம்ப நேரம் அதில் வேலை பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே செய்யுங்க. அதே மாதிரி இன்றைக்கி சட்னி என்னங்கிறதையும் சொல்லிட்டேன். சட்னிக்கு வந்து சட்னிக்கு மிளகாயும் போட்டு வதக்காமல் போட்டு அரைச்சி பாருங்கள். இஞ்சி அதிகம் சேர்த்து இருக்கிறதால இஞ்சி சட்னி மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு தாளிப்பு சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். டிஃபனுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இன்னும் வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.